கூலிப்படைகளின் கை நழுவலால் பறிபோனது பொதுமகனின் உயிர். போரால் பாதிக்கப்பட்ட இலங்கையை கட்டியெழுப்ப வேண்டிய நிலையில் இன்றைய போதை யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர முடியாமல் திணறும் நிலை உருவாகி இருப்பதுதான் வேதனையான விடயம். போதைப்பொருள் கடத்தல்காரர்களின் சங்கிலி தொடரை விலங்கிட்டு சிறைக்குள் தள்ளும் முயற்சி தீவிரப்படுத்தப்பட்டாலும் சிறை கதவுகளுக்கு பின்னால் தீட்டப்படும் திட்டங்களுக்கு முடிவே இல்லாமல் போய்விட்டது. பாதாள உலக தாதாக்களினால் தீட்டப்படும் திட்டங்கள் கைகூலிகளால் சாதாரணமாக உயிர் பலி எடுக்கப்படுகிறது. அதிலும் இரு குழுக்களுக்கு இடையிலான மோதலில் சாதாரண பொதுமக்கள் கொல்லப்படுவதுதான் வேதனையான விடயம். ஜிந்துப்பிட்டி நகர் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த இரவு வேளையில் 10க்கும் மேற்பட்ட வெடிச்சத்தங்கள் தொடர்ச்சியாக கேட்டன. மக்கள் வெடிச்சத்தம் கேட்ட திசையை நோக்கி சென்ற பொழுது அது ஒரு சிகை அலங்கார நிலையம் மேல் மாடியில் அமைந்திருந்தது. பொதுவாக வேலை முடிந்ததும் முகச்சவரம், முடிவெட்டுதல் போன்ற செயற்பாடுகளுக்கு இரவு வேளையில் இச்சிகை அலங்கார நிலையம் எப்பொழுதும் கூட்டம் நிறைந்ததாகவே இருக்கும். இவ்வாறான கூட்டத்திற்குள் இனந்தெரியாத ஒருவர் உட்புகுந்து T56 ரக துப்பாக்கியால் சரமாரியாக 10 முதல் 15 துப்பாக்கிச் சூட்டை நிகழ்த்திவிட்டு சாதாரணமாக தான் வந்த படியாலேயே இறங்கி இயக்க நிலையில் இருந்த மோட்டார் சைக்கிளில் ஏறி தப்பிச் சென்று விட்டார். அதன் பின் வழமை போல் சம்பவ இடத்திற்கு போலீசார் வருகை தந்து மேலதிக விளக்கங்களுடன் காயப்பட்டவர்களை வைத்தியசாலைக்கு ஏற்றும் பொழுது ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். ஏனைய நால்வரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகள் இடம்பெற்று வருகின்றன. இச்சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் பொழுதுதான் துப்பாக்கிச் சூட்டால் பாதிக்கப்பட்டது பொதுமகன்தான் என்பது வெளிச்சத்துக்கு வந்தது. அதாவது மேற்படி துப்பாக்கிச் சூட்டை நடத்த திட்டமிட்டவர் பொடி சுரேஷ். இவர் தற்பொழுது இந்தியாவில் தலைமறைவாகி இருக்கும் ஒரு நபர். சம்பவ நேரம் சிகை அலங்கார நிலையத்திற்கு முடிவெட்டுவதற்காக வந்த நபர்களையே துப்பாக்கிதாரி சுட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். மேற்படி சம்பவம் இடம்பெற்றதை தொடர்ந்து சிகை அலங்கார நிலையத்தில் துப்பாக்கிச் சூட்டை நிகழ்த்திவிட்டு T56 ரக துப்பாக்கியுடன் படியால் இறங்கி வந்து இயங்கு நிலையில் உள்ள மோட்டார் சைக்கிளில் தப்பிச் செல்லும் CCTV காணொளிகள் வெளியாகியுள்ளன. ஆனால் மோட்டார் சைக்கிளில் பின் ஆசனத்தில் இருந்த கொலையாளி சிறிது தூரம் கடந்ததும் மோட்டார் சைக்கிளில் இருந்து இறங்கி தலைமறைவாகியுள்ளார். அதைத் தொடர்ந்து மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்த நபரும் மோட்டார் சைக்கிளை கைவிட்டு தலைமறைவாகியுள்ளார். இருவரையும் கைது செய்வதற்கான போலீஸ் குழுக்கள் துரித கதியில் செயற்படுவதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
ஆனால் இந்த மோட்டார் சைக்கிள் இலக்கத் தகட்டை பரிசோதனைக்கு உட்படுத்திய போது இது போலியானதாகவே இருந்தது. இச்சம்பவம் இடம்பெற்ற பொழுது துப்பாக்கிதாரி சர்வசாதாரணமாக T56 ரக துப்பாக்கியுடன் ஒரு பொது வழியில் சன நடமாட்டம் உள்ள இடத்திற்கு பிரவேசித்து 10 முதல் 15 முறை துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு வந்த வழியால் துப்பாக்கியுடன் லாவகமாக நடந்து சென்று மோட்டார் சைக்கிளில் தலைமறைவாகியுள்ளார். இச்சம்பவத்தை நிகழ்த்த வந்தவர்கள் கூலிப்படையாளிகள். யாரோ ஏவிவிட கூலிக்கு வந்தவர்கள் குறி பார்த்தது பொதுமக்களைத்தான். இதனால் மன்னார் முசலி பிரதேச செயலாளர் பிரிவினைச் சேர்ந்த பண்டாரவளை பகுதியில் வசிக்கும் முஜாஹிர் முகமது சஹ்ரின் என்ற 20 வயதுடைய இளைஞரே உயிரிழந்துள்ளார். இந்த இளைஞன் கொழும்பில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் பணியாற்றி வருகிறார். சம்பவ தினம் நண்பர்களுடன் தலைமுடி வெட்டுவதற்காக இந்த சலூனில் காத்திருந்த பொழுதே இத்துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த இளைஞனுடன் படுகாயமடைந்த நால்வரும் கொட்டாஞ்சேனை மற்றும் வத்தளை பிரதேசத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் என்றே அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மேற்படி இறந்த இளைஞனுக்கோ அல்லது காயப்பட்ட இளைஞர்களுக்கோ இந்த போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்பு இல்லை. இவர்கள் சாதாரண தினக்கூலிகள். போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஏற்பட்ட தகராறில் கூலிப்படைகளின் அசம்பந்தத்தால் பலியான உயிருக்கு நீதி கொடுக்க வேண்டிய இடத்தில் அரசாங்கமே இருக்கிறது. காரணம், வீதிக்கு வீதி இரவு பகலாக போலீசாரின் ரோந்து பணிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் T56 ரக துப்பாக்கியுடன் சாதாரணமாக வீதிகளில் உலா வருபவர்கள் பெரும்பாலும் துப்பாக்கி பிரயோகம் செய்வதில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கின்றனர். 10 முதல் 15 முறை ஒரு இடத்தில் நின்று சுடும் வல்லமை பொதுமகனால் முடியாது. எனவே கூலிப்படைகளாக இயங்குவது ஏதோ ஒரு வகையில் துப்பாக்கியை கையாள்வதில் தேர்ச்சி பெற்றவர்களாகவே இருக்கின்றனர். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இவ்வாறான சம்பவங்களால் நாட்டில் அமைதி சீர்குலைவதுடன் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்படுகிறது. கூட்டு வியாபார சண்டை பொதுவெளிக்கு வந்து பொதுமகனை பலியெடுத்துவிட்டது. எனவே இச்சம்பவத்திற்கான விசாரணைகள் துரிதமாக்கப்பட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இன்று இதே போதை கலாச்சாரம் நீதித்துறையை சற்று தடுமாற வைத்துவிட்டது. பாடசாலை மாணவர்கள் முதல் பல கல்வியலாளர்களையும் விட்டு வைக்காத போதையை ஒழிப்பதில் அரசாங்கத்தின் முயற்சி இன்னும் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்பதே மக்களின் விருப்பம்.